நான் இன்னைக்கு gobi manchurian செய்ய போகிறேன். வாங்க எல்லாரும் செஞ்சு சாப்பிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து காலிஃப்ளவர் எடுத்துட்டு இந்த சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸில் கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வாஷ் பண்ணிட்டேன்னா ஹாட் வாட்டர் ஊற்றி ஒரு 5 to 10 minutes வந்து நம்ம இந்த மாதிரி மூடி வச்சிடணும். ஏன் இது மாதிரி பண்ணுறோன்னா இதில் இருக்கிற பூச்சி சின்ன சின்ன புழுலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து செத்துரும். நம்ம அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடலாம். இப்போ கோபி மஞ்சூரியனுக்கு என்னென்ன தேவையான இன்க்ரீடியன்ஸ் நான் என்னென்னு சொல்கிறேன். கொஞ்சம் ஆயில், அதுக்கப்புறம் குடமிளகாய் கொஞ்சம், சால்ட்டு தேவையான அளவு, சில்லி பவுடர், மைதா மாவு, cornflour, garlic and spring onion, soya sauce, chilli sauce. இது வந்து ஃப்ளேவருக்கு லாஸ்ட்டில் வந்து நம்ம பண்ணுறப்ப அந்த கலர்ஸ்க்காக கொடுக்குறோம், இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அதுக்காக நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் வச்சு நம்ம வந்து gobi manchurian செய்ய போகிறோம், பார்க்கலாம். ஹாட் வாட்டரில் நல்லா இது ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது என்ன, மைதா மாவு போட போகிறோம். மைதா மாவு, சில்லி பவுடர். சில்லி பவுடர் வந்து என்னென்னா சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கிறதுக்காக பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் லைட்டாக ட்ரையாக இருந்துச்சுன்னா வாட்டர் லைட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் வந்து மைதா மாவும் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ கார்ன்ஃப்ளவர் போட்டு லைட்டாக கொஞ்சம் போட்டால் போதும். இப்போ லைட் மிக்ஸ் பண்ணிடுறோம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு. ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. ஆயில் வந்து ரொம்ப ஊற்ற வேண்டாம், நீங்கள் எவ்வளோ இவ்வளோதான் இருக்குது, அதனால அது கம்மியாக ஊற்றுனீங்கன்னாவே போதும். இப்போ இந்த ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் எடுக்கிறோம் நம்ம. எண்ணெய் நல்லா வடிச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. எவ்வளோ தேவையோ நீங்கள் வந்து gobi manchurian எவ்வளோ பேர் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ gobi manchurian செய்யறதுக்கு முன்னாடி டீப் ஃப்ரை பண்ணதை வந்து நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஆயில் ஊற்றுறோம். அதுக்கப்புறம் கார்லிக் போடணும். கார்லிக் வந்து என்னென்னா உங்களுக்கு உடம்புக்கும் நல்லது, அது இல்லாமல் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக நான் கார்லிக் போடுறேன். ஆயில் சூடான பிறகு நம்ம கார்லிக் போடுறோம்.
கார்லிக் வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம குடமிளகா போடுறோம். குடமிளகா குக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் போட போகிறோம். ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயத்தாள் வதக்குனதுக்கப்புறம் நம்ம லைட்டாக சால்ட் போடுறோம். ஃப்ரைலி டீப் ஃப்ரைலேயும் சால்ட் போட்டிருக்கோம், அதனால இது கொஞ்சமாக இருந்தால் போதும் சால்ட். இதுவும் குக் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி டீப் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற gobi manchurian எடுத்து போடுறோம். இப்போ டீப் ஃப்ரை பண்ணதை லைட்டாக ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் சோயா சாஸ் ஊற்றுறோம். அது 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும். இல்லைன்னா உங்களுக்கு கலர் வந்து ஒரு சிலர் கம்மியாக பிடிக்கும், எவ்வளோ தேவையோ அவ்வளோ கலர் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் சில்லி சாஸ் க்ரீன் கலராக இருக்கும், இதுவும் நம்ம ஆட் பண்ணுறோம். நல்லா ப்ரௌன் கலராக வருது பாருங்கள். சால்ட்டெல்லாம் எதுவும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. அப்படி ஒரு வேளை ஆட் பண்ணோம்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஆல்ரெடி நான் இன்க்ரீடியன்ஸில் வந்து கார்ன்ஃப்ளவர் காமிச்சிருக்கேன். அந்த 2 டேபிள் ஸ்பூனையும் நீங்கள் வந்து ஆல்ரெடி தண்ணியில் நல்லா கரைச்சி இந்த ஃபார்மில் நீங்கள் வச்சுக்கணும். இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து நான் கரைச்சி இப்படி வச்சுருக்கேன். இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இந்த சோயா சாஸும் சில்லி சாஸும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி இந்த கலர் வந்ததுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளவர் எடுத்து இதில் வந்து நீங்கள் ஊற்றணும்.
கார்ன்ஃப்ளவர் எப்படி இருக்குன்னா திக்காயிரும். நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே கலரிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே திக்காயிரும். இது வந்து நீங்கள் ஃப்ரைட் ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி இருந்துச்சுன்னா சப்பாத்திக்கு சாப்பிடலாம். அதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் gobi manchurian. இப்போ அப்படியே பாருங்கள், திக்காயிட்டே வருது. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சால்ட் எந்த அளவுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சால்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். சுவையான gobi manchurian ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.